Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்ல நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் சிங்கிள் saree, single tops கூட கொரியர் புக் பண்ணலாம். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. இது கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நல்ல ஒரு அந்த லக்ஷ் விப்புல் விஷால் அந்த பிராண்டுக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஒரு டிமாண்ட், அந்த கலெக்ஷன்ஸ் அடுத்து இன்னும் வேணும் வேணும்னு டூ டேஸில் அந்த கலெக்ஷன்ஸும் வந்துடும். இன்னைக்கு ஒரு ஆஃபர், இன்னைக்கு நல்ல ஒரு மெகா ஆஃபர். அழகான நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியலில் செல்ஃப் டிசைன். டிசைன் தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? நேரில் பார்க்குறப்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் one fifty only. Sarees நல்ல ஒரு கிரே, அதில் சாட்டின் பார்டர் வந்து ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு பேரட் கிரீன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன கலர் இதுன்னு டார்க் பீச் கலர், அதாவது ரேடியம் பீச் கலர், ரொம்ப ரொம்ப சூப்பர். ஹரிசாண்டல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன், ஜரி லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு டர்ட்டி கிரே, அழகா இருக்குல்ல? பிளைன் சாரி ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் கலர் செமையா இருக்குல்ல? நிறைய பேருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அடுத்த ஒரு பண்டல்ல இருந்தது. இதையுமே ஆஃபராக கொடுத்துருவோங்கிறதுக்காக தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு சாட்டின் பார்டர், ஜரி லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரோஸ் மில்க் பிங்க், அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன். சப்போஸ் இந்த கலர் இல்லைன்னா இன்னொரு கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அதை விட ரீசனபிளான ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு விதமான ஆரஞ்சு, நல்லா என்ன லைட் ஆரஞ்சு.
வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல, நிறைய கலர் சொல்ல தெரியல. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் பீச் கலர், அதில் செல்ஃபாக அந்த வெர்டிக்கல் லைன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லக்ஷ்மி பெரி அந்த பிராண்ட். இந்த கார்னரில் த்ரெட் வீவிங் வரும். இதில் சின்ன டேமேஜ், அந்த சிசர் கட் பண்ணியிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. குட்டி குட்டி பூ டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா மெரூன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஜாயின் சாரியில நம்ம ஷாப்ல பெரிய பியூட்டி என்னன்னு ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளவு வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. இந்த சாரி ஏகப்பட்ட சாரி சேல் பண்ணோம். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு டாட்ஸ் டிசைன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுல சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அதுலேயுமே ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல சாட்டின் பார்டர் வரப்ப சூப்பர். இதுக்கெல்லாம் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு அந்த காட்டன்ல ரெட் மெரூன் அந்த மாதிரி காம்பினேஷன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ் வியர் பண்ணா செமையா இருக்கும். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அம்பிகா பிராண்ட் அந்த கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க்ல நல்ல ஒரு பீச் கலர் செல்ஃப் டிசைனாக வரப்போ சூப்பர் சாட்டின் மெட்டீரியல். இதோட price one fifty only. Blue Lycra material. இந்த மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன். ஒரு சில சாரியெல்லாம் நாங்கள் இந்த ஆஃபர்னு சொல்லி போடுறப்ப அதில் வந்து நிறைய ஃபுல் சாரி வந்திருக்கு, நிறைய கஸ்டமருக்கு வந்திருக்கும். ஆனால் நிறைய கஸ்டமர் எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லலை. ஆனால் எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சு தான் அனுப்புகிறோம் அதை. நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்கீங்க எங்ககிட்ட, அக்கா ஃபுல் சாரி வந்திருக்குன்னு சொல்லி. ஏன்னா ஆஃபராக இது வந்து நமக்கு ஒரு சான்ஸாக கிடைக்கிறப்ப நாங்களும் அதே ஆஃபருக்கு உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே ஒரு சான்ஸ் தான். நிறைய நான் ஃபுல் சாரினே சொல்ல மாட்டேன், சொன்னால் நீங்கள் அதுவே தான் எல்லாருமே கேட்குறீங்க. ஆனால் இது ஃபுல் சாரி, நல்ல ஒரு பேரட் க்ரீனில் எம்ப்ராய்டரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வர்றப்ப வேற லெவல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு மெரூன், அதில் நல்ல ஒரு பாந்தினி டிசைன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் செல்ஃபாக வருது, வீடியோவில் தெரியுதா? இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு mixed cotton maroon black combination செம்மையாக இருக்குல்ல. இதோட price one fifty only. Pink multi colour style பேட்டர்னில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட price one fifty only. Maroon blue combination செம்மையாக இருக்குல்ல. டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். ஆக்சுவலாக இதில் என்னென்னா இந்த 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 சைடு வந்து சின்ன டேமேஜ் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு, நல்ல ஒரு மாம்பழ எல்லோ, அழகாக இருக்குல்ல. அதில் கீழே பார்டர் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு லெமன் எல்லோ பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப சூப்பர். ஃபுல் சாரி இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு blood red double side satin border வரப்ப எம்போசிங் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு yellow crepe material double side border pattern. இதோட price one fifty only. Green நல்ல ஒரு பிளைனாக வரப்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட், நல்ல ஒரு சனா சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பார்டர்ல பிராசோ பேட்டர்ன், மெரூன் சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். இதில் வந்து சின்னதாக ஒரு ஸ்டெயின் இருக்கிறதுனால, இந்த சைடு இருக்கிறதுனால இது வாஷ் பண்ணால் போயிடும். இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இதோட price one fifty only. Green dark green horizontal பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கீழே வந்து பிக்சர் பேட்டர்ன் வருது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃபுல் சாரி இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோல்டன் கலர் சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். இதோட price one fifty only. Coffee brown pink combination செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு லைக்ரா மெட்டீரியல், நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் ஃபுல் சாரி. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ்மே வெர்டிக்கல் லைன்ஸ்ல வருது. ஃபுல் சாரி இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? வேப்பில சைட், டபுள் சைட் வேப்பில டிசைன் வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட price one fifty only. Full saree blue pink combination செமையா இருக்குல்ல? ஆக்சுவலாக இது ஃபுல் சாரி. இந்த மடிப்பில் அந்த கலர் விட்டதுனால இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். பல்லு ப்ளவுஸில் இந்த மாதிரி பேட்டர்ன் வருது. நல்ல ஒரு ஸ்கர்ட் அந்த மாதிரி தைக்கிறது கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு coffee brown blue sandal combination வந்து பிளவுஸ் வந்து பிங்க்ல வரப்போ ரொம்ப சூப்பர். ஃபுல் சாரி இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. பார்க்கலாம் பிடிச்ச பிளாக் நல்ல ஒரு லைக்ரா மெட்டீரியல் பிளைன் சாரி. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வர்றப்ப சூப்பர். ஃபுல் சாரி இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லெமன் எல்லோ மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஃபுல் சாரி பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இதோட price one fifty only. Friends, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.